சந்தியாராகம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்கச்சி நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ பேசுங்கிறாங்க. அஞ்சே நிமிஷம் நான் பேசுறதை மட்டும் கேளுங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க ஜானகி.
அப்போ
மாயா வேண்டவே வேண்டான்னு சொல்றாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு மாயா. இப்போ கூட நான் சொல்லாம இருந்தா நீ என் பொண்ணுன்னு சொல்லிக்கிறக்க எனக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். இதை பாருங்க, மாயா பணத்துக்காகவோ இல்லை குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவோ எல்லாம் அங்கே வேலைக்கு சேரல, என்ன பாதுகாக்கிறதுக்காக தான் அங்கே வேலைக்கு சேர்ந்தான். குருபரன் எங்களை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்து உங்க கேஸ் கோர்ட்டுக்கு வருது, சீக்கிரமா இதை பத்தி ஏதாவது முடிவெடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. என்னையும் கதிரையும் இந்த கேஸ்லேருந்து விடுவிக்கணுங்கிறதுக்காக தான் மாயா இப்படியெல்லாம் ஃபஸ்ட் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அந்த கார்த்தியை சீக்கிரமா கோர்ட்டில் கொண்டு ஒப்படைக்கணும், அப்பதான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த கேஸ்லேருந்து விடுபட முடியுங்கிறாங்க ஜானகி. ஜானகி நீ என்ன பேசிட்டு இருக்க, அவன் தான் செத்துட்டானாலன்னு கேட்குறாங்க மணிவண்ணன்.
அவன்
இன்னும் சாகலை, அந்த ஹோட்டலில் தான் தங்கியிருக்கான். கதிர் செத்துட்டுதா புவனேஸ்வரி ஊரெல்லாம் நம்ப வச்சிட்டு இருக்கா. அண்ணி நீங்கள் புது புது கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கிறாங்க பத்மா. ஏ நீ கொஞ்சம் வாய மூடு, நீ சொல்லுமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாயா கோயிலை வச்சு பார்த்துருக்கா, அவனை பிடிக்க முயற்சி பண்ணும்போது தப்பிச்சு ஓடிட்டான். இப்போ அந்த ஹோட்டலில் தான் புவனேஸ்வரி அந்த தான் கார்த்தியை புவனேஸ்வரி மறைச்சு வச்சிருக்கா.
ஹோட்டல்ல
எப்படியாவது அந்த கார்த்தியை கையும் களவுமா கண்டுபிடிச்சு கோர்ட்டில் ஒப்படைக்கிறதுக்காகவும் கேஸை முடிக்கிறதுக்காகவும் தான் மாயா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதனால தான் அவன் அந்த ஹோட்டலுக்கே வேலைக்கு சேர்ந்தான். அப்போ அந்த கார்த்தி இன்னும் உயிரோடு தான் இருக்கானான்னு கேட்குறாங்க. ஆமாங்க உயிரோடு தான் இருக்கான், அவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்ல வரும்போது மாயா அதை தடுக்கிறாங்க. பெரியமா இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாமா புவனேஸ்வரி நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் உயிரோடு இருக்கிறவனை இல்லைன்னு சொல்லி நம்ம பேரில் இப்படியெல்லாம் கேஸை கொடுத்து ஆட்டி படைக்கிறா. இந்த விஷயம் குருபரனுக்கும் தெரியும், அவனும் அவனை தேடிக்கிட்டு தான் இருக்கிறான், அவனாலையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால தான் மாயா அந்த ஹோட்டலுக்கு போய் கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்காக வேலைக்கு சேர்ந்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஜானகி. இதெல்லாம் எப்படி நம்புற மாதிரி இருக்கு? செத்து போனவனை எப்படி உயிரோட பார்த்துருக்க முடியும்? இவ என்ன பெரிய சிஐடியா? சிஐடி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, போலீஸ்னாலேயே முடியாதது இவ பண்ணி போடுவாளா? இவளை நம்பவே முடியாதுங்கிறாங்க. பட் ஜானகி ரகுராம் கிட்ட போய் சத்தியமான உண்மைங்க, உங்ககிட்ட இருந்து என்னை பிரிக்கிறதுக்கு தான் புவனேஸ்வரி இந்த மாதிரி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கா, என்னை காப்பாத்துறதுக்கு தான் மாயா இந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கா, இதை புரிஞ்சுக்கோங்க.
ஜான்
ரகுராம் கோவத்தோட பைக் எடுத்துக்கிட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததும் புவனேஸ்வரியை கூப்பிடுறாங்க. புவனேஸ்வரி வந்ததுமே பின்னாடியே மகாலிங்கமும் வராங்க. மகாலிங்கம் வந்ததுக்கான காரணத்தை சொல்றாங்க. நான் ஊர் விஷயமா பேசுறதுக்காக வந்திருக்கேங்கிறாங்க.
ரக
ரகுராம் அதெல்லாம் இருக்கட்டும் வா உட்காந்து பேசலான்னு புவனேஸ்வரி கூப்பிடுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்த விஷயத்தை மட்டும் சொல்லுவோம். அண்ணன் பையன் உயிரோடவா இருக்கான்? என்ன ரகுராம் எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க, உன்னோட மருமகன் தானே அவனை கொலை பண்ணிட்டான்னு சொல்றாங்க. இல்ல இல்ல உன் அண்ணன் பையன் உயிரோட தான் இருக்கான், என் மருமகன் கொலை பண்ணலைங்கிறாங்க ரகுராம்.
என்
குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா? பழசையெல்லாம் மறந்துட்டு வந்தேன்னு நினைச்சேன், ஆனா பழி வாங்குற எண்ணத்தோட தான் நீ சுத்திட்டு இருக்கியா? ஜானகியை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீன்னா அது கனவுல கூட நடக்காதுங்கிறாங்க ரகுராம். என்ன ரகுராம் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, கார்த்தி செத்துட்டாங்கிறாங்க. ஹே சும்மா மறைக்காத, கொஞ்ச நாளா நீ பண்ணிட்டு இருக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. ஆனா என் மனைவியை மட்டும் என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நீ கனவுல கூட நினைக்காத, அது உன்னால முடியாது. நீ தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதுல இருந்து தப்பிக்க முடியாது, உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாதுன்னு ரகுராம் சொல்லிட்டு இருக்கும்போது போது நிறுத்து ரகுராம், நீ அங்க பாரு, கார்த்தியோட போட்டோவை வச்சு அவங்க அப்பா அங்க காரியம் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தியா, உயிரோடு இருக்கிறவனுக்கு யாராவது காரியம் பண்ணுவாங்களா? கார்த்தி போயிட்டானேன்னு நானே வேதனையில இருந்துட்டு இருக்கேன், நீ வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. நியாயமா பார்த்தா உன் குடும்பம் தான் என் குடும்பத்தை பழி வாங்கியிருக்குது. கார்த்தி உங்க குடும்பத்துல சம்மந்தம் வச்சதை தவிர நாங்க என்ன தப்பு பண்ணணும்?
கார்
கார்த்தியா அந்த கதிர் கொலை பண்ணிட்டான், அதை உன் பொண்டாட்டி பழி ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கா.
உன்
குடும்பம் தான் கொலையும் பண்ணிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கு. நீ என்னடானா இங்க வந்து நான் நாடகம் ஆடுறதா சொல்றியான்னு புவனேஸ்வரி கேட்கவும், இதை பாரு கார்த்தி உயிரோடு இருக்கானா செத்துட்டானுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இதை வச்சுக்கிட்டு என் குடும்பத்துல விளையாடணும்னு நினைச்சா அப்புறம் நான் யாருங்கிறத காட்ட வேண்டியதா இருக்கும்.
அதையும் தாண்டி உங்க வீட்டு பையன் இறந்துருந்தானா நான் அனுதாபப்படுவேன். ஆனா உயிரோட மட்டும் இருக்கான்னு தெரிஞ்சது நான் மனுஷனா கூட இருக்க மாட்டேன். உன்னால என் குடும்பத்துல என் மனைவிக்கோ இல்ல மத்தவங்க யாருக்காவது பிரச்சனை வந்தது அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டிட்டு போறாங்க ரகுராம்.
ரகுராம்
போனதுக்கு அப்புறமா புவனேஸ்வரி மகாலிங்கம் நீங்க வந்து கரெக்டான நேரத்தில் சொன்னதுனால ஏதோ இந்த அளவுக்கு தப்பிச்சோங்கிறாங்க.
அடா
ஆமாங்க, அதுக்கு தானே என் பொண்ணு அந்த வீட்டில் இருக்கா, அவ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அங்க என்ன நடந்தாலும் அப்பப்போ எனக்கு தகவல் கொடுத்துருவா. அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி திடீர்னு அந்த அம்மா ஜானகி மேல இவருக்கு ரொம்ப பாசம் வந்த மாதிரி வந்து பேசிட்டு போறாருங்கிறாங்க மகாலிங்கம். ஆமா, அதுவும் எனக்கு சந்தேகமா தான் இருக்குங்க.
ஆமாங்க
இனிமே தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறாங்க மகாலிங்கம்.
கார்த்தி
மட்டும் உயிரோட இருக்கிறது தெரிஞ்சது நம்ம எல்லாரும் கூண்டோட போய் கம்பி எண்ண வேண்டியதா. இவ்வளவு நாளா நம்ம மாயாகிட்ட இருந்து வேணா தப்பிச்சிருக்கலாம், ஆனா ரகுராம் கிட்ட தப்பிக்க முடியாது. அவனோட கோபம் சாதாரண கோபம் கிடையாது. அவனோட கோபம் என்னங்கிறத நான் பார்த்திருக்கேன்.
ரகுராம்
போன கோவத்தோடவே திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததும் மச்சான் எங்க போனீங்கன்னு கேக்குறாங்க.
இதோ இந்த
மாயா சொல்ற மாதிரி கார்த்தி உண்மையிலேயுமே உயிரோடு இருந்திருந்தா நிரூபிக்க சொல்லுங்க. அவளை மட்டும் நிரூபிச்சுட்டானா அந்த புவனேஸ்வரியை நான் சும்மா விட மாட்டேன்னு ரகுராம் சொல்ல, பெரியப்பா கண்டிப்பா கார்த்தி உயிரோடு இருக்கிறாங்கிறத நான் நிரூபிக்கிறேன் பெரியப்பா, கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிப்பேங்கிறாங்க மாயா.
இவன்
ஐயோ அண்ணன் இவ சொல்றது எல்லாமா கேட்டுட்டு இருக்கிறீங்க, நீ கொஞ்சம் அமைதியா இரு, மச்சானே சொல்லிட்டாருல மாயா, நீ கண்டுபிடி மாயாங்கிறாங்க மணிவண்ணன்.
ஏ அந்த
கார்த்தி உண்மையிலுமே உயிரோடு தான் இருக்கானான்னு ரகுராம் கேட்குறாங்க. ஐயோ ஆமாங்க உயிரோடு தான் இருக்கான்.
அந்த
கார்த்திக்கு முப்பதாவது நாள் இன்னைக்கு அவன் வீட்டுல காரியம் ஆயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க ரகுராம்.
அதெல்லாம்
ஊரை ஏமாத்துறதுக்காகவும் ஊரை நம்ப வைக்கிறதுக்காகவும் தான் இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க பெரியப்பா. அந்த கார்த்தி உயிரோடு இருந்ததை என் கண்ணால நான் பார்த்தனே, நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க மாயா.
மருமகளை
உனக்கு என்ன தேவைனாலும் எங்க கிட்ட சொல்லு, நாங்க உனக்கு உதவியா இருக்கோம். அந்த கார்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போலாம், உன் கூடவே சப்போர்ட்டா வருவோம்னு சொல்றாங்க மணிவண்ணனும் சிவராமனும்.
நாங்க ஜானகி
மனசு குளிர அப்பா நான் சொன்னதை அவர் நம்பிட்டாரு, சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி. ஆமா பெரியப்பாவும் நான் சொன்னதை நம்பினாருல்ல, ஊருக்கு முன்னாடி அந்த கார்த்தியை கொண்டு வந்து சீக்கிரமா நிறுத்துவேன் பாருங்கிறாங்க.
மாயா
மாயாவும் ஜானகியும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. ஐயோ மாயாவை அங்க ஹோட்டல்ல பார்த்ததுல இருந்து எப்படி இருந்தாலும் மாமா வீட்டை விட்டு வெளியே துரத்துவாங்கன்னு பார்த்தா இப்ப என்னடானா அவ பேச்ச கேட்டுக்கிட்டால புவனேஸ்வரி வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு கேக்குறாங்க பார்வதி. அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல, ஐயோ கடவுள் ஏன் தான் நம்மளை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியலங்கிறாங்க பத்மா. சாரு மாயாவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஆனா சீனுவை உன் வழிக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நீ எப்படியாவது அவனை உன் வழிக்கு கொண்டு வர்றது உன் பொறுப்பு தானுங்கிறாங்க பத்மா. இங்க பாருங்க, எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவும் செய்ய முடியாது. சீனு மாமா எனக்கு தான் சொந்தம், ஆனா கடவுள் என்னமோ மாயா கழுத்துல தாலி கட்டுற மாதிரி முடிச்சு போட வச்சுட்டாரு. நான் சீனு மாமா மனசுல இடம் பிடிப்பேன், சாருவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அவர் வாயாலேயே நான் சொல்ல வைக்க போறேன் பாருங்கிறாங்க சாரு. சாரு அப்படியா சொல்ற, சந்தோஷமா இருக்கு சாரு, நடத்தி காட்டிடுன்னு சொல்லிட்டு போறாங்க பார்வதி.
கேட்கறக்கே மாயை
ஜானகிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. பெரியமா நீங்க அவசரப்பட்டுட்டீங்க, பெரியப்பா கிட்ட இப்போ உண்மையை சொல்லியிருக்க வேண்டாமோன்னு தோணுதுங்கிறாங்க. அது எப்படி சொல்லாம இருக்க முடியும், சொன்னங்காட்டி தானே இப்போ உன் பக்கம் அவர் பேசியிருக்காரு.
அவரே
உன்னைய கார்த்தியை கண்டுபிடிக்க சொல்லிட்டாருல, அதுவும் தவிர நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உன்னை பத்தி தெரிய வேண்டாமா?
இங்க இருக்க
ஆமா அந்த கார்த்தியை மறுபடியும் அந்த ஹோட்டல்ல பாத்தியா மாயா?
பெருமா
அந்த ஹோட்டல்ல தான் ஏதோ ஒரு ரூம்ல தங்கியிருக்கேன் பெரியமா. ஆனா என்ன ஒவ்வொரு ரூம்பா மாத்தி மாத்தி தங்க வச்சிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் அவனை எப்படியாவது வெளியே வர வச்சிருவான் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க மாயா. அது மட்டும் இல்ல பெரியமா, கொஞ்சம் அவசரப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க எல்லா உண்மையும் பெரியப்பாட்ட சொல்லியிருப்பீங்க, அது பிரச்சனையா முடிஞ்சிருக்கும். இனிமே நீங்க இப்படியெல்லாம் அவசரப்படாதீங்க பெரியமா. பெரியப்பாவுக்கு எப்பவுமே அந்த உண்மை தெரிஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த விஷயம் நடந்தது தனாவுக்கு தெரியக்கூடாது. தனா போட்டியில ஜெயிக்கணும். தனா போட்டியில ஜெயிச்சு கதிர் கூடவே வாழ்ந்துக்கிறேன்னு அவ சொல்லணும். தனா கேட்டதுக்காக பெரியப்பாவும் அவன் கூடவே சேர்ந்து வாழணும்னு சொல்லிடுவார் பெரியமா. தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவளுக்காக நம்ம போராடலாங்கிறாங்க மாயா. சரிங்கிறாங்க ஜானகி. ஜானகி அழுகுறாங்க. பெரியமா ஏன் அழுகுறீங்கன்னு கேக்குறாங்க மாயா. சீனுவும் நீயும் இன்னும் சந்தோஷமாவே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்க தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே, உன்னோட பெரிய மனசு யாருக்குமே வராதுன்னு அழுகுறாங்க. பெரியமா என்ன சொல்றீங்க, தனா என்னோட தங்கச்சி, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்காம வேற யார் யார் நினைப்பா? நானும் சீனுவும் சந்தோஷமா தான் பெருமா இருக்கோம். மனசுக்குள்ள இவ்வளவு கஷ்டத்தை வச்சுக்கிட்டு நீ வெளிக்காட்டிக்காம இருக்க மாயா. ஆனா கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல. என் பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு தான் நான் தினம் தானே சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். பெருமா சீனுக்கு என் மேல கோவம் இருக்கிறது நியாயம்தான். அவன் இடத்துல வேற யாரு இருந்தாலும் இப்படிதான் செய்வாங்க, தப்பு சொல்ல முடியாதுல்ல பெரியமா.
அங்க
சீனு வந்ததும் சரி நான் போறேன், எனக்கு வேலை இருக்குதுங்கிறாங்க ஜானகி. அத்தை நான் வந்ததும் நீங்க ஏன் போறீங்கிறாங்க. இல்ல நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிட்டு இருப்பீங்க, நான் எதுக்கு இடையிலங்கிறாங்க ஜானகி. ஆமா இவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு, கூட எல்லாம் மனுஷன் பேசுவானாங்கிறாங்க சீனு.
இவ சீனு
மாயா கிட்ட எப்ப பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழாத மாயா உன் பொண்டாட்டிடா, அவகிட்ட ஆறுதலா நாலு வார்த்தை அன்பா பேசுறா, எனக்கு வேலை இருக்கு நான் போறேன்னு ஜானகி அங்கிருந்து போறாங்க.
சரி
சீனு உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வந்துட்டியான்னு கேக்குறாங்க. எது எங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்கவும், ஆ இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அம்மாவே வந்து கூப்பிடுவாங்க பாரு அப்படி சொல்ல, ஓஹோ நீ என்ன பெரிய ஜோசியரா, நீ சொன்னதெல்லாம் நடக்க போதான்னு கேக்குறாங்க சீனு.
கண்
கண்டிப்பா நடக்கும் பாரு, அதோ வந்துட்டாங்க பாரு அப்படிங்கிறாங்க. பத்மா வெளியில நின்னுக்கிட்டு சீனு இங்க வாடா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு கூப்பிடவும், என்னம்மா என்ன விஷயம்னு போய் கேக்குறாங்க.
இந்த
மாயா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கா தெரியுமா, ஒரு ஹோட்டல்ல போய் துடைக்கிற வேலை பார்த்துட்டு இருக்காடா.
வீ
வீட்டுல இருந்து யாருக்கும் தெரியாம துடைக்கிற வேலைக்கு போய்கிட்டு இருக்கா. நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு இந்த வேலைக்கெல்லாம் போனா நல்லா வாடா இருக்கும்.
அம்மா
என்ன சொல்றீங்க, இவ எதுக்கு அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கான்னு சீனு கேட்கவும், ஆமாண்டா அந்த கார்த்தி ஏதோ அந்த ஹோட்டல்ல தான் இருக்கானா, அவனை அங்கதான் மறைச்சு வச்சிருக்காளா, அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு இவன் அந்த ஹோட்டல் வேலைக்கு போறாளா, போலீஸ்க்கும் தெரியுமாமா, இவன் என்னமோ போலீஸ் மாதிரி அந்த ஹோட்டல்ல போய் வேலை பார்த்து அவனை கண்டுபிடிக்கிறாளாம்.
புவனேஸ்வரி இவ
வேலைக்கு போனது வீட்டுல எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க பத்மா. அப்படியா, அப்ப மாமா என்ன சொன்னாங்க?
அட
அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, முதல்ல சத்தம் போட்டாரு, அப்புறம் அண்ணி ஏதோ சொன்னதும் உடனே அவரும் சமாதானமாயிட்டாரு. கார்த்தி உயிரோடு இருந்தா சீக்கிரமாக தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்துன்னு சொல்லிட்டாரு. ஓ அப்படியா, மாமாவே சொல்லிட்டாருல, அப்ப இந்த பேச்சை விடுங்கங்கிறாங்க சீனு. ஏண்டா சீனு, நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தி இந்த வேலைக்கெல்லாம் போனா நல்லாவாடா இருக்கும், நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சா நம்மளை பத்தியும் உன்னை பத்தியும் என்ன பேசுவாங்க தெரியுமான்னு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பத்மா. அவளை விடுங்கம்மா, அவளுக்கு தான் பணத்தை கொடுத்தா கூடிய சீக்கிரம் வெளியே போறேன்னு சொல்லிட்டால, அதுக்கப்புறம் அவளை பத்தி நீங்க ஏன் நினைக்கிறீங்க, அவ எங்கேயோ வேலைக்கு போட்டுங்கிறாங்க சீனு. சீனு சாருக்கு இடுப்பு சுளுக்கு பிடிச்சி ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, இந்தாடா இந்த தைலத்தை கொண்டு போய் நீ ஏன் உன் கையால இந்த மரத்தை தேய்ச்சி விடுறான்னு கொடுக்குறாங்க. அம்மா சாருவுக்கு நான் எப்படி தேய்ப்பேன்னு சீனு கேட்கும். டேய் போடா, சாரு உன் மேல உசரியே வச்சிருக்கா, அவ பாவ அவஸ்தையில தானே துடிச்சிட்டு இருக்கா, இந்த உதவி கூட செய்ய மாட்டியா போடான்னு பத்மா அனுப்பி வைக்கிறாங்க. சீனுவும் சரின்னு அந்த தைலத்தை வாங்கிட்டு போறாங்க. பாட்டியும் மாயா வந்து சீனு நீ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கவும், தைலம் தேய்ச்சி விடுறேன் பாட்டி, ரொம்ப அவஸ்தையில துடிக்கிறா. ஐயா தைலம் தேய்ச்சிட்டாவெல்லாம் இதுக்கு கேட்காது, இதுக்கு வேறொரு கிடக்கிற ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறாங்க மாயா.
சுழு
அப்படியா, வேற என்ன இருக்கே அப்படின்னு தனா உலக்க எடுத்துட்டு வராங்க.
இதோ இருக்கு தனாங்க
ஒரு பக்கம் மாயா ஒரு பக்கம் சாரு அப்படியே அடிக்கும் தலைக்கும் போட்டு உலக்கில உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க.
இடு
இடுப்பெலும்பெல்லாம் சட சட சடங்குது. ஐயோ இது தேவையில்லாம வசமா மாட்டிக்கிட்டோமே, இல்லாத சுளுக்கு இப்படி உலக்க வச்சு எடுத்து என்னோட இடுப்பெலும்புகளை ஒடிச்சு போடுவாங்க போல இருக்குன்னு சாரு ஆயுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒல
ஆனா மேட்சுக்கு போக ரெடி ஆயிட்டாங்க. கதிரவன் வந்து அங்க கேக்குறாங்க, ஆமா நீ ஜெயிச்சா மாமா கிட்ட என்ன கேட்பேன்னு கேக்குறாங்க.
என்ன
இப்படி கேக்குறேன், உன்னை தான் நான் கேட்பேன் எங்க அப்பா கிட்டங்கிறாங்க. அது நடக்காதுன்னு சொல்லிட்டா என்ன செய்வேன்னு கதிர் கேட்க, பேச்சு கூட இப்படி எல்லாம் சொல்லாத கதிர், நான் ஆசைப்பட்டது இது வரைக்கும் எதுவுமே நடந்ததில்லை கிடைச்சது இல்லை, ஆரம்பத்திலேயே சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு தனா அழுகுறாங்க.
நீ இப்படி
ஐயோ இதுக்கு போய் எதுக்கு அழுகுறேன், நான் பேச்சுக்கு தான் சொன்னேன்.
நீ
ஜெயிச்சுட்டு வந்ததும் மாமா டே கதிர் இங்க வா, என் பொண்ணு உன் மேலதான் ஆசைப்படுறா, நீ அவளை கண்கலங்காம பாத்துக்கோ, அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னை தொலைச்சிடுவேன்னு என்னை மிரட்டுவார் பாரு, இப்படித்தான் நீ ஜெயிச்சு வந்து கேட்டதும் சொல்ல போறாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க.
எட்ட
இந்த மாயா இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட சந்தோஷம் எப்பவும் நிலைக்கணும்னு நினைச்சிட்டு போறாங்க.
கதிர்
கதிருக்கு தோணுது, சரி தானா ஜெயிச்சு வந்ததும் அவளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணுமே, என்ன செய்யலாம், நம்ம கையில பணம் இல்லை காசும் இல்லை, போய் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், வேலைக்கு போய் நாலு காசு கையில வாங்கலாம், அவளுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்தா தானே புருஷங்கிற ஒரு கௌரவம் இருக்குலையும் நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்குன்னு நினைச்சிட்டு கதிர் ஒரு பக்கம் வேலைக்கு போயிருக்காங்க.
நம்மளும் வீட்டுக்கும் வேலையில
ஜாயின் பண்ணிட்டு எனக்கு அட்வான்ஸ் கொஞ்சம் வேணும்னு கேட்குறாங்க. என்னப்பா நீ வேலையில ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கேட்குறியேன்னு கேட்குறாங்க. ஆமா சார், என் ஒய்ஃபு ஒரு பேட்மிண்டன் பிளேயர், அவ இன்னைக்கு போட்டியில கலந்துக்க போறா சார், என் ஒய்ஃபுக்கு ஒரு நல்ல ஷூ வாங்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது, அதுக்காக தான் நான் வேலையில வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு அட்வான்ஸ் வேணும் சார்னு கேட்குறாங்க. ஓஹோ அப்படியா, சரி சரி இன்னைக்கு பொழுதுக்கும் வேலையை முடிய போகும்போது பார்க்கலாங்கிறாங்க ஓனர். கதிரவனுக்கு கேஸ் அங்கங்கே வீட்டுக்கு சப்ளை பண்ற மாதிரி ஒரு வேலையை போட்டு கொடுக்குறாங்க.
கதிர்.
ரொம்ப சந்தோஷமா வீடு வீடா போய் கேஸை போட்டுட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.